அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ப்ரொமோ எல்லோரும் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நான் தான் கொஞ்சம் லேட்டு. ப்ரொமோ வந்து நம்ம எதிர்பார்த்தது தாங்க, கண்டிப்பாக இதுதான் வரும் அப்படின்னு. சென்னையிலேருந்து நமக்கு வந்து ப்ரொமோ வரும் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த ப்ரொமோ தான் கொடுப்பாங்க, ஏன்னா அதோட தொடர்ச்சி தானே நமக்கு வந்து வருது. கொடைக்கானல் வீட்டில் அவங்க வெளியில் இருந்தாங்க, இப்போ வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்காங்க. சாரதா பேசிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். விஜய் ஏதோ சொல்கிறாரு அந்த இடத்துல. அந்த பையன் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து வராரு. எனக்கு என்னமோ பயங்கரமான டெரர் ஃபேமிலியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது பார்த்தாலேவும். பேர் பார்த்தீங்களா, மகனுக்கும் பொண்ணுக்கும் பேர் வச்சுருக்கத சந்தானம் வச்சுருக்காராமா பேர். இந்த ஒய்ஃபுக்கு வந்து நதி பேரெல்லாம் வச்சுருந்தாரு, கங்கா யமுனா அது இதுன்னு வச்சுருந்தாரு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்து, ஏன்னா அவர் வந்து ஃபாரின்லேருந்து வந்ததுனால அந்த நதிகளை பேரை வச்சுருக்காரு, வெளிநாட்டில் இருக்கிற நதியை பேரை வந்து வச்சுருக்காரு. எது எப்படியோ குடும்பத்தில் குட்டையை கிளப்பிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க விஜய் காவேரி அப்படிங்கிறதான். சாரதா வாண்டு கத்திக்கிட்டு இருக்கு, என்னடா இது புதுசாக இருக்குது, இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து இந்த இடத்துல அவரே இல்லை, அவர் அவரை சுற்றி நெ நிறைய விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். சென்னையில் அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில், நம்ம இந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வரப்போ சென்னையில் வந்து இருந்தாங்க. என்ன எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது தெரில. விஜய் வந்து கூப்பிட்டு வந்தாரா இல்லை என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. எனக்கு வந்து பெரிய ஒரு யோசனையாகவே இருக்குங்க, எப்படி அவங்க சென்னைக்கு வந்தாங்க, விஜய் வீடை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நிறைய விஷயங்கள் மகாநதி இன்னைக்கு ப்ரொமோவில் வந்து இருக்குது. ப்ரொமோவில் மட்டும் கிடையாது, ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேருந்துமே நம்ம ஒன்று நிறைய வந்து நம்ம வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆனால் சாரதா வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுனே தெரியல, அந்தளவுக்கு டென்ஷனில் இருக்காங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து இருந்தது. விஜய் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். காவேரி வந்து கொஞ்சம் அமைதியாகவே இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல விஜயும் சாரதாவும் தான் இந்த இடத்துல ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க வந்திருக்காங்க. ப்ரொமோ நம்ம எதிர்பார்த்தது தாங்க. ஆனாலும் முக்கியமான விஷயங்கள்லாம் நிறைய நம்ம எதிர்பார்க்குறோம், அது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான். என்ன நடக்குது ஏது நடக்குது என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மகாநதி ஒரு முடிவுக்கு எப்போ வரும், இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தால் நான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். கொடைக்கானலில் வந்து நம்ம எதிர்பார்த்தது வேறு, ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன எதிர்பார்த்தோம், வேறு மாதிரி எதிர்பார்த்தோம். அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்குது எல்லாமே, அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்குது. என்ன ஒரு தலைகீழ புரட்டி போட்டு இதை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி அவங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்க, இவங்க எப்படி வீட்டுக்குள்ளே விட்டாங்கன்னு சொல்லி தெரியல. இப்போ அக்ரிமெண்ட்டு ஏதாவது டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வேறு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்ப போகிறோன்றத விஜய் வந்து சொல்கிறாரு. அதை அந்த சந்தானத்தோட ரெண்டாவது ஒய்ஃபோட பையன் வந்து விடமாட்டுறாரு, என்னை மீறி நடக்காது அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்ச அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கலை அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோ ஒரு சூப்பர் வீடியோவோட வரேங்க.